எங்களோட எல்லார சிந்தனையும் செய்யப்படுற நேரம் தஹஜ்ஜத். காலையில என்ன மூட்ல எழும்புறோமோ அப்படித்தான் நாள் போகும் எங்கட, அப்படித்தானே? அப்துல்லா பின் உமர் மிச்ச நல்லம், ஆனா அவர்கிட்ட தஹஜ்ஜத் தொழுகை இல்லை. என்ன தொழுகை இல்லை? தஹஜ்ஜத் தொழுகை தொழாததுக்கு நரகத்தை கனவு கண்டதாக இருந்தா எங்கட கனவுகள் ஹாலாத்தென். இன்றைக்கு ஃபர்தும் தொழுகிறது இல்லை, நல்ல கனவு காணும். ஒரு சொல் வெளிவந்தால் உடனே ரகீபு கிட்ட போகும், இல்லை அத்தீது கிட்ட போகும். அவ்வளவும் பாதுகாக்கப்பட்டிருக்கும் சகோதரர்களே, ஒன்றையும் மறைக்க இயலாது. அல்லாஹ் சொல்றான், ஆனா வனசூ, நீங்க மறந்துட்டீங்க, செஞ்சவங்க செஞ்ச நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, மறந்துட்டீங்க, நாங்க எழுதி பாதுகாத்து வைத்திருப்போம். அஹ்ஸாஹுல்லாஹு வனசூ வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். வல்லாஹு அல்லாஹ் அலா குல்லி ஷை, ஷை என்றா, ஷை என்றா அரபுல ஷை என்றா, இப்ப நீங்க ஒரு ஆளை பார்த்து இப்ப இஷா பள்ளிக்கு வரக்கூட சிரிச்சீங்க, ஒரு ஆளை பார்த்து என்ன செஞ்சீங்க, சிரிச்சீங்க. ஆனா நீங்க மறந்துட்டீங்க சிரிச்சத்தை. உங்களோட ஏட்டுல இன்ன சகோதரனை பார்த்து நீ சிரிச்சாய், உனக்கு 1000 நன்மை. ஷை. ஒரு பிச்சைக்காரர் வந்தார், பொக்கெட்டில் 5 ரூபா காசு இருந்துச்சு, அப்படியே கொடுத்துட்டு போனீங்க. அந்த 5 ரூபா உங்களுக்கு கணக்கும் இல்லை. யாருக்கு ஞாபகம் இருக்கா ஜும்மாண்டு 10 ரூபா சதக்கா கொடுத்தது, மறந்துட்டீங்க. ஆனா ஷை அல்லாஹ் எழுதி பாதுகாத்து வைத்திருக்கும். கூட்டாளிமார் சேர்ந்தீங்க கிழங்குதுங்க, கூட்டாளிமார் சேர்ந்தீங்க புரியாணில சேர்ந்து ஒத்தண்ட பலாய பேசினீங்க, இந்த ஆள்ற பலாஹி, இவன் இப்படிப்பட்டவன், அவன் செஞ்ச தவறுதான், ஆனா பேசினீங்க நீங்க. ஷை. அல்லாஹ் சொல்றான், நீங்க மறந்துட்டீங்க, நாங்க எழுதியும் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். அல்லாஹ் ஒவ்வொரு ஷையின் மீது, ஒவ்வொரு விடயத்தின் மீது அல்லாஹ் சாட்சியாளனாக இருக்கிறார். அதனால முஸ்லீம்களாகிய நாங்க உலகத்துல வாழும் பொழுது உலகத்துடைய ஒவ்வொரு நிலைமை நிகழ்வுகளில் கவனமாக இருக்கும், கவனமா இருக்கும். எங்களோட வாயால வார வார்த்தை, எங்களோட செயல்கள் பாவமாக மாறிவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அமல்கள் அல்லாஹ் இடத்துல போய்கொண்டே இருக்குது. இப்ப அல்லாஹ் ரகசியம் பேசுறாங்களே, இவங்களை பத்தி அல்லாஹ் பேசுறான்.
அப்படின்னு ரகசிய மகாநாடுகள், ரகசிய கூட்டங்கள், ரகசியமாக சில விடயங்கள் உலகத்துல நடக்கும். இதை பத்தி அல்லாஹ் சொல்றார் என்ன? அலம் தர அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். அலம் தர, உங்களுக்கு தெரியாதா நபியே, நீங்க பார்க்கலையா? அலம் தர அன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களில் இருக்கும் ஒன்றையும் பூமியில் இருக்கும் ஒன்றையும் அல்லாஹ் மிக அறிந்தவன். அல்லாஹ்ட இல்ம், வானத்தில் என்ன நடக்குது, முதல் வானம், இரண்டாம் வானம், மூணாம் வானம், நாலாம் வானம் என்ன நடக்குது முழுதையும் அல்லாஹ் அறிந்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழும்புவாங்க. என்றால் எங்களோட எல்லார சிந்தனையும் செய்யப்படுற நேரம் தஹஜ்ஜத். காலையில என்ன மூட்ல எழும்புறோமோ அப்படித்தான் நாள் போகும் எங்கட, அப்படித்தானே? காலையிலே மனைவியோட சண்டை பிடிச்சா அன்றைக்கு ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாம் முகம் சுருங்கித்தான் இருக்கு. காலையிலே ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு வந்துட்டு அன்றைக்கு ஃபுல்லா சந்தோஷமா தான் இருப்பீங்க, அப்படித்தானே? மனிதனுடைய நிகழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்ல எழும்பினதோடு இந்த துஆவை ஓதிடுவாங்க. ஏனென்னா அந்த நாள் சந்தோஷமாக அமையிருக்கு. பெரிய துவானா அதை எழுதி நீங்க உங்களோட பெட்ரூம்லேயே ஒட்டி வச்சு கொள்ளுங்க, கட்டிலுக்கு முன்னுக்கே ஒட்டி வச்சு கொள்ளுங்க. எழும்பினதோடு அந்த துவா ஓதிடுங்க. என்ன துவா சொல்லுங்க பாபம்? அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த கையிமுஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த நூறுஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த மலிகுஸ் சமாவாதி வல் அர்தி ومن فيهن ولك الحمد أنت الحق ووعدك الحق ولقاؤك حق وقولك حق والجنة حق والنار حق والنبيون حق ومحمد حق வஸ்ஸாஅத்து ஹக். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஇலைக அனப்து வபிக காஸம்து வஇலைக ஹாகம்து ஃபக்ஃபிர் லீ மா கத்தம்து வமா அخرت வமா அஸ்ரர்து வமா அஅலன்து அன்தல் முகத்திம் وأنت المؤخر لا إله إلا أنت ولا حول ولا قوة إلا بالله. கொஞ்சம் துவா பெருசிதான், ஆனா அவ்வளோ விடயமும் உள்ளுக்கு அடங்கி இருக்கு. அதை நீங்க ஏழும்டா ரப்பானியா மதரசால போய் ஒரு பிரிண்ட் காப்பி எடுங்க. புகாரியுடைய கிதாபு தஹஜ்ஜுடைய ரெண்டாவது ஹதீஸே அதுதான், முதல் ஹதீஸே. புகாரில போய் கிதாபு தஹஜ்ஜுன்னு அடிச்சீங்கன்னா அதோடைய முதல் ரெண்டாவது ஹதீஸே அதுதான். அதை எடுத்து உங்களோட பெட்ரூம்ல ஒட்டி வைங்க. எழும்பினதோடு அதை ஓதிடுங்க. உங்களோட சிந்தனைகள் எல்லாம் சரியாயிரும், அன்றைய நாள் சரியாயிரும். என்ன சொல்றான் அல்லாஹ்? நபி அவங்க என்ன துவா கேட்டாங்க? அல்லாஹும்ம லகல் ஹம்த், யா அல்லாஹ் உனக்கே தான் எல்லா புகழும். அன்த கய்யிமுஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன, வானம் பூமி அதில் இருக்கிற முழு நிர்வாகத்தை செய்கிறது நீதான் யா அல்லாஹ். கையும் கையூம் ஹய்யுல் கையூம் அஸ்மாவுல் ஹுஸ்னா, முழு நிர்வாகம் உண்ட கையிலே யா அல்லாஹ். ரெண்டாவது வலகல் ஹம்து, உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். அன்த நூறு ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன, வானம் பூமி எல்லாத்துடைய நூறும் நீதான் யா அல்லாஹ். மூணாவது வலகல் ஹம்து அன்த மலிகுஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன, யா அல்லாஹ் உனக்கே தான் எல்லா புகழும், நீதான் வானம் பூமியுடைய அரசன் நீதான் யா அல்லாஹ். வலகல் ஹம்து, யா அல்லாஹ் உனக்கே தான் எல்லா புகழும். அன்தல் ஹக், இந்த ஹக் அண்ட் அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குது. ஹக் ஹக் அண்ட் அஸ்மாவுல் ஹுஸ்னால வரும். 9 தடவை ஹக் வரும். தஹஜ்ஜத்துக்கு எழும்பி 9 தடவை அன்தல் ஹக், நீதான் உண்மையானவன். வவஅதுகல் ஹக், உன்னுடைய வாக்குறுதிதான் உண்மை. வலிகாஉகல் ஹக், உன்னை சந்திக்கிறது உண்மையா அல்லாஹ். வ கௌலுக ஹக், நீ பேசினது உண்மையா அல்லாஹ். வல் ஜன்னத்து ஹக், சொர்க்கம் உண்மையா அல்லாஹ். வன்னாரு ஹக், நரகம் உண்மையா அல்லாஹ். வன்னபியூன ஹக், நபிமார்கள் உண்மையா அல்லாஹ். வ முஹம்மதுன் ஹக், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையா அல்லாஹ். வஸ்ஸாஅத்து ஹக், கியாமத்து நாள் உண்மையா அல்லாஹ். 9 ஹக், ஒன்பதும் ஹக் என்று ஓதிட்டு அல்லாஹும்ம லக அஸ்லம்து, யா அல்லாஹ் நான் உனக்கு கட்டுப்படுறேன். வபிக ஆமன்து, யா அல்லாஹ் உன்னை நான் நம்புறேன். வ அலைக தவக்கல்து, உன் மீதே தவக்குல் வைக்கிறேன் யா அல்லாஹ். வ இலைக அனப்து, காலையில் எழும்பிட்டேன், இதுக்கு பிறகு எல்லா வேலையும் இருக்குது, முழு வேலையும் ஒண்ட கையில தாரேன் யா அல்லாஹ். எவ்வளவு சந்தோஷம் வரும் கல்வில. வபிக காசம்து, உனக்காக நான் வாழுவேன், உலகத்தில் போராடுவேன். வ இலைக ஹாகம்து, யாரெல்லாம் உன்னை மறுக்கிறார்களோ உன்னிடத்துல தீர்ப்பு இருக்குது யா அல்லாஹ். ஆகவே ஃபக்ஃபிர் லீ மா கத்தம்து, நான் முன் செய்த பாவங்களை மன்னிச்சு தௌபா. அன்றைக்கு மௌத்தா போனீங்க, சொர்க்கவாதி ஆயிருவீங்க, தௌபா. வமா அஹர்து, பின்னால் செய்த பாவம். வமா அஸ்ரர்து, ரகசியமாக செய்த பாவம். வமா அஅலன்து, பரகசியமாக செய்த பாவம். நோன்பு 27 வரைக்கும் இருக்கப்படாது தௌபா. தஹஜ்ஜத்திலே தௌபா, தஹஜ்ஜத்திலே தௌபா. அன்தல் முகத்திம், யா அல்லாஹ் நீதான் முதன்மையானவன் யா அல்லாஹ். வ அன்தல் முஅக்கிர், நீதான் கடைசியானவன் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த், உன்னை தவிர வேறு இறைவன் எனக்கு கிடையாது யா அல்லாஹ். வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், நீ நாடாம எனக்கு எதுவுமே செய்யலாது யா அல்லாஹ். தஹஜ்ஜத்திலே காலையில் எழும்பி இதை ஓதுங்க, எழுதி வச்சு பாடமாக்குங்க. 10 நாள் ஓதினீங்கன்னா 11வது நாள் பாடம் வந்துடும். வருமா இல்லையா? இன்னைக்கு 500 பாட்டு பாடமாக்கினோன்னு இருக்கான் உலகத்தில். எவ்வளோ விஷயங்களை பாடமாக்கிட்டார். அன்றைக்கு எழும்பி எனக்கு நாள் சரியில்லைன்றெல்லாம் சொல்லப்படாது. துவா ஓதும். இந்த துவாவை ஓதுங்க, நாள் சரியாகும் இன்ஷா அல்லாஹ். ஹஸரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இவருக்கு ஆசை எப்படியாவது எல்லா சஹாபாக்களும் சுபகுக்கு பிறகு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட கனவுகளை சொல்லுவாங்க, விளக்கம் எடுத்துட்டு போவாங்க. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹுக்கும் ஆசை, நானும் ஒரு கனவு காணணுமே, விளக்கம் எடுக்கணுமே. இப்ப ஒரு நாள் கனவொன்று காண்றார். இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த ஹதீஸையும் கிதாபு தஹஜ்ஜுதிலே கொண்டு வராங்க. புகாரியுடைய ஹதீஸ் இது. என்ன கனவுண்டா, தூக்கத்துல அவரை நரகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்க? நரகத்துக்கு. அவர் சொல்றார், நரகத்தை கனவுல கண்டேன். எப்படி இருந்துச்சென்றால் நரகம் எங்கட கிணத்து கொட்டிருக்குது, வளர்ச்சி கட்டப்பட்டது, அது போல வளர்ச்சி கட்டி இருக்குது நரகத்தை. மதுவியா, அதுக்குள்ள தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க நரகத்துக்குள்ள. இன்னொரு மலக்கு வந்து சொல்ற, நீ பயப்படாத, இதுக்குரிய ஆள் இல்லை. உடனே முழிச்சிட்டேன். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, உடனே முழிச்சிட்டேன் நான். கனவுண்டு காணுமெண்டா இப்படியா காண்றது? உடனே தாத்தா கிட்ட வந்து சொன்னேன். யார் தாத்தா? அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தாத்தா யார்? ஹப்ஸா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு போய் சொல்றார், இப்படிதான் தாத்தா கனவுண்டு கண்டேன், என்ன நரகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்ப ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா கனவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், இப்படி தம்பி கனவொன்று கண்டிருக்கிறார், என்ன விளக்கம்? நபியும் உடனே சொன்னாங்க, நிஅமர் ரஜுல் அப்துல்லா பின் உமர் மிச்ச நல்லம், ஆனா அவர்கிட்ட தஹஜ்ஜத் தொழுகை இல்லை. என்ன தொழுகை இல்லை? தஹஜ்ஜத் தொழுகை தொழாததுக்கு நரகத்தை கனவு கண்டதாக இருந்தா எங்கட கனவுகள் ஹாலாத்தன். இன்றைக்கு ஃபர்தும் தொழுகிறது இல்லை, நல்ல கனவு காணும். சொன்னாங்க, இவர் நல்ல மனிதர், ஆனா தஹஜ்ஜத் இல்லை இவர்கிட்ட. சொல்றாங்க ரிவாயத்துல, அதுக்கு பிறகு அப்துல்லா பின் உமர் பள்ளியில தான் படுப்பாராம், மிச்சம் கொஞ்சம் தான் தூங்குறது, ராவையில் எழும்பிடுவார். சகோதரர்களே, அவ்வளோ முக்கியமான ஒன்றுதான் இந்த உம்மத்துக்கு தஹஜ்ஜுத். உம்மத்துக்கு தஹஜ்ஜுத் அது அதிமுக்கியம். சுபக விட சுபஹ், அதுக்கு அடுத்தது சுபஹ். தஹஜ்ஜத்தை எழும்பினா தான் எங்களோட விடயங்கள் எல்லாம் சரியாகும். அந்த காலத்துல தஹஜ்ஜத்தில் எழும்பி குர்ஆன் ஓதுவாங்க, எல்லா வாழ்க்கையும் பரக்கத்தாக மாறும். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்க்கு முழுதும் தெரியும். யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ض மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின்.